உழைத்த ஒரே இயக்கம் தான் மக்கள் இயக்கம்னா அது திமுக. அப்படிப்பட்ட ஒரு ஒரு இயக்கத்துல ஒரு அடிமட்ட தொண்டனா இருக்கிற அப்படியே ஒரு கெத்து, ஒரு கெத்து. ஏன் திமுக தொண்டன்னா நான் தான் இந்த தமிழ்நாட்டுக்கு பேர் வச்ச வேண்டாம் அப்படின்னு. திமுக தொண்டன்னா தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவிலேயே ஒரு வளர்ந்த மாநிலமாக திகழுது, இதற்கு காரணம் ஏன் தலைவன்டா அப்படின்னு சொல்லக்கூடிய திராணி தொண்டு திமுக தொண்டர்கள் தான் உண்டு. திமுகன்னு ஒரு திமிருன்னா இன்னைக்கு இந்திய அளவுல வேலை பண்ற எல்லா பெண்கள், இந்திய அளவுல பணிபுரிகிற பெண்கள்ல, இந்திய அளவுல ஃபேக்டரியில பணிபுரிகிற பெண்கள்ல நாற்பத்தி மூணு சதவீதம் ஒரே ஒரு மாநிலம். எந்த மாநிலம்? திமுக மாநிலம்டா, திமுக.